பொருக்குள்ள இன்றைக்கு பார்த்திங்க சொன்னால் நாங்கள் கிளிநூச்சி மாவட்ட சேலத்துக்கு முன்னு நினைக்கிறோம் இன்றைக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் கிளிநச்சி டிசிசி மீட்டிங் நடக்கிறதுக்கு ஸோ இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ போகிறோம் いいパスなんてら、ね Sir, if an angle மாவட்டம் சேர்க்கறதுக்கு உள்ளே போய்க் கொண்டிருக்கிறோம் ஓகே இன்றைக்கி பார்த்திங்கன்னா சொன்னால் எலெக்ஷன் கால் பண்ணபடியால் யூடியூப்ஸ் மற்றும் பப்ளிக் யாரையுமே உள்ள அலவுட் பண்ணலன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க ஸோ அதனால் நாங்கள் வெளியே வந்துட்டோம் பார்க்கலாம் வெளியில் யாராவது தகவல் தராங்க डॉक्टर वाक डॉक्टर वनकम और हम सर वनकम ओके इनके डील्स की मीटिंग लेट आई बंदी पिंगर बढ़िया वाला कब वाला के जैफान वाला का नंबर है और 1 1 आवर लेट ஓகே டாக்டர் டிசிசி மீட்டில் அப்படி என்னென்ன விஷயங்களை பயன்படுத்த இதில் வளமையான அப்ரூவ் பண்ண வேண்டிய விடயங்கள் நல்ல விடயங்கள் எல்லாமே அப்ரூவ் பண்ணியிருக்கு இதில் முக்கியமான பிரச்சனை அந்த பார் சம்பந்தமான பிரச்சனை கிளிநொச்சியில் ஃபைனாளுக்கு மேலே பார் கொடுபட்டுருக்கு அதை வந்து முதல் டிசிசி மீட்டிங்கில் ஒரு முடிவெடுத்தினாங்கள அந்த பாரை கேன்சல் பண்ணுறது ஆனால் இப்போ அரசியல் மாறிட்டு உங்களுக்கு வடிவாக தெரியும் என்பிபி அரசாங்கமும் பார் கொடுத்த கட்சிகளும் இப்போ உண்டாயிட்ணும் முக்கியமாக பார் வந்து கொடுக்கப்பட்டது வந்து எங்களுடைய தமிழ் அரசு கட்சியால் என்று சொல்லி சொல்லப்பட்டது முதல் அப்போ அவர்கள் இப்போது என்னென்றால் அது பார் சம்பந்தமாக யாரும் கதைக்கிற அதோட இதை அப்ரூவ் பண்ணுகிறார்கள் என்ற நம்பிக்கையும் நம்ம பாருக்கு அந்த பார் அப்படியே இருக்கும் என்றது ஸோ அது சம்மந்தமாக கதைச்சினாங்கள் ஆனால் பெரும்பாலும் அந்த பார்கள் அப்படியே இருக்கும் என்றுதான் என்றால் அது கொடுத்த அரசியல் கட்சி வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தோடு இருக்கிற ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் பின்பி பின்கலக ஒப்பந்தங்களுக்கால் மையானது மாற்ற வேலை தான் தேர்தல் நேரம் பாருன்றது வேண்டியது முடிய திருப்பி டீல் அடிக்கிறது வளமையான வேலை தான் அது தவிர முக்கியமான விடயங்கள் அந்த மணல் கொள்ளை அது சம்மந்தமாக கழிச்சிருக்கிறோம் எடுக்கப்பட்ட முதலே எடுத்த தீர்மானங்கள் தான் டிசிசி மீட்டிங்ல இது வந்து ஒரு அப்ரூவல் எடுக்கிற மீட்டிங்ல முதலே எடுத்த தீர்மானங்களை திரும்ப திரும்ப கழிச்சு கொண்டிருக்கணும் மொழியா எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை நிறைவேற்றப்படவில்லை இப்போ உதாரணத்துக்கு அந்த மணல்றத பார்த்தீங்கன்னு சொன்னா அதோட கூட நூற்றறுபது அடிப்பர் படிச்சிருக்கிறேன்னு சொல்லி பொடிசை சொல்லிடணும் அது என்னென்றால் அது நாங்கள் தீர்மானங்கள் எடுத்து பெரிய யோசனம் இல்லை என்றால் அது என்னென்னால் இப்போ டிசிஷன் மேக்கிங் பிரச்சனை இல்லை இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டே இருக்குது அதாவது வந்து நாங்கள் தீர்மானத்தை எடுத்து இதில் கடிதத்தை அடிச்சுட்டு போனால் போல் அதை பொலிஸார் வந்து நரமுறைப்படுத்தணும் அதுக்கு சிக்கல் இருக்குது என்னடா அந்த ஜிஎஸ்எம்பி என்னப்படுற அந்த கனியவள கூட்டுத்தாபனம் வந்து தேவையான அளவு கொடுத்து கொண்டு இருக்குது அப்போ இது இந்த டிசிசி மீட்டிங்கில் சும்மா ஒரு க ஒரு மாதிரியான கண்டுப்புகளை ஒழிய நான் நினைக்கிறேன் ஆக்கபூர்வமாக இது வரைக்கும் ஒன்றுமே செய்யலை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் பருத்த துறையும் கிளிநொச்சியில் பூனஹரியும் வண்டிருக்கிறோம் அதோட வழக்குகள் நடக்குது திருப்பி கோல் பண்ணினா மற்ற இடங்கள் எல்லாமே வடிவா போடுவோம் பூனரி கிடைச்ச சந்தோஷம் என்னடா கிளிநொச்சியில் ஆகவும் பின்தங்கிய இடங்கள்ல கண்டாவல பூனஹரி அந்த ஏரியாக்கள் தான் கூடு ஸோ இது பூனஹரி எங்களுடைய ஹைக்கு வந்திருக்கிறபடியா நம்ம தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்ல அட்லீஸ்ட் கிளிநொச்சியில் மூன்றில் ஒரு இடமாவது இந்த ஹைக்கு வந்திருக்கின்றதையும் அதில் நூறு வீதம் வெல்லுவேன் அதில் எந்த சந்தேகமும் இல்லை நான் நின்று அந்த பூனரசு பிரிய சபைக்கு வெல்ற அபிசாலருடன் நான் நின்று அவருக்கு அது தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்களில் போய் பிடிக்கிற கூடையில வேறு ஒருத்தருமாக வந்து என்னோட கூட சொல்லாத அளவுக்கு நான் அதை செய்வேன் இன்றைக்கு மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாகி வந்த அந்த காரணம் வந்து நீங்கள் நேற்றே அறிவி தந்திருந்தது இன்றைக்கு வந்து எனக்கு வழக்கன்று சொல்லி அது சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் தகவல் தர முடியுமா இப்போ என்னடா இந்த டிசிசி மீட்டிங்கள்ன்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரவா சில எழும்பி போயினும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாரதே இல்லை அதுகளையும் தாண்டி மக்களுடைய விஷயங்கள் செய்யல இது சரியான முக்கியமானது சரியான முக்கியமான ஏனென்றால் இப்போ இதில் எடுக்கப்படுற தீர்மானங்களில் நாங்கள் மக்கள் இப்போ இந்த வேற வேற கோல் எனக்கு அப்போது சில வடி எங்களை அதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர் அதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர் அதை கதையங்க டாக்டர் அது நிப்பாடுங்க டாக்டர் என்ன மக்கள்கிட்ட விஷயங்கள நாங்கள் வந்து கதைக்கிறோம் அதுக்கானதான் இப்போ கஷ்டப்பட்டு பாலிமெண்ட் அனுப்பினம் அப்போ அது சரியான முக்கியம்னு நான் நினைக்கிறேன் அதனால தான் நான் கஷ்டப்பட்டு வழக்கம் முடிஞ்ச பிறகு அந்த நான் வெஹிக்கிளும் இல்லை உங்களுக்கு தெரியும் பிராசனை இந்த வெஹிக்கிளில் அங்கே வர சொல்லி வந்தக்குரிய காரணம் இப்படியான மீட்டிங்கில் வந்து கட்டாயம் பெறணும் இல்லாடி பாராளுமன்ற ஒரு அங்கே போய் ஏசிகள் இருக்கிறது மட்டுமல்ல இல்லை நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத வடிவங்களை கதைச்சி இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரோட நான் கதை கேட்கல எங்களுடைய தம்பி இளங்குமரம் சும்மா கத்துறதுக்கு வழிக்கிட்டவர் அப்போ என்னென்னால் அது சந்திரசேகர் வந்து வடிவ விளங்கிக் கொள்ளணும் தங்களுக்கு கீழே ஆக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோ அல்லது இப்போ மக்கள் சம்மந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா இந்த அடிப்படை அறிவே இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ் என்றது எதிர்பார்க்கவும் கூடாது அவர்கிட்ட நான் என்ன அவர் கொஞ்சம் பயம் மூடிக்கொண்டதால் அவருடைய மதிப்பு கூடும் வாயை துறந்து கதைக்கிறதால இப்போ பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தணுமான்ட்டு கத்துறாரு ஒளியே இப்போ நாங்கள் கேட்குற விளையங்களை இவன் சதரசகராலையோ ஜிஏவாலேயோ விளங்கிக் கொள்ள முடியுது நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே பார்த்தா தெரியும் அவையே எங்களுக்கு ஓம் டாக்டர் அது செய்வேன் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லினோம் சொல்லைகள் இவர் இருந்தோண்டு கத்துறது நான் நினைக்கல இது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக மக்கள் இருக்குமான்ட்டு தம்பி விளங்கும் சற்று சிந்திக்கணும் அவருடைய சிந்திக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்கோ தெரியா அவர் தான் ஜோசிக்கணும் அவர் ஃப்ரீபர் நீ என்ன கேட்கலாம் கௌசல்யா வந்து உங்களோட தொடர்ந்து இணைவாராண்டு இல்லையா இப்போ என்னென்றால் இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில் தாக்கைகள்ல அது ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு தாக்கைகள்ல அது சரியான எனக்கும் கவலையாக இருந்தது மற்றது அவார்டு அவட ப்ரொஃபஷனல் கேரியர் அதாவது அவர் லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கேற்கில்ல இதில் மக்களை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேருந்து முகப்புத்தங்கள் எழுதியிருக்கில்ல அவன் மனம் பாதிக்கப்படுகிறேன் நான் அதை விரும்பியது ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான் நினைக்கிறேன் வார சந்தர்ப்பங்கள் குறைவனு நினைக்கிறேன் அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்காக அவள் வந்து ஓ இல்லை கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்களில் என்னுடைய பர்சனல் செக்ரட்டரியாவா என்னுடைய பார்லிமெண்ட் ஆவா அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன் அவக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன் ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியலில் நிற்க போகிறதே ஒழிய என்னோட நிக்கிறதுன்றதுல எந்த சந்தேகம் இல்லை இப்போ நான் என்னுடைய அரசியலுக்கு வர மாட்டா ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வேலையிலையும் அவ சப்போர்ட் பண்ணுவான் அதில் எந்த சந்தேகமும் இல்லை அவர் லோயராக ஒர்க் பண்ணுவான் நான் அவட கிளையாண்டா இருப்பேன் பாராளுமன்ற அடுத்து தொடர்ந்து அதில் அடுத்து ஒழிக்கும் இப்பட ஒழிக்கும் சுற்றுச்சாக்கண்டையும் மற்றபடி ஒழிக்கும் ¡Sería! Okay. ¡Ah, dale! ¡Cómala! ¡Ah, Mike, Mike! ¡Sería!